உங்களுடன் ஸ்டாலின். இது வரைக்கும் அவர் உங்களோட இல்லை. இப்பதான் அடுத்த வருஷம் தேர்தல் வர்றதுனால ஒரு ஒரு நோட்டீஸ் அடிச்சு வீடு வீடா வந்து விரைவில் கொடுக்க இருக்கிறாங்க. இப்பதான் மக்களுடைய ஞாபகம் வந்திருக்குது. நாலரை வருஷத்துக்கு பிறகு உங்களுடைய ஸ்டாலின் என்று ஒரு பிட் பேப்பர் அடிச்சு அதுல குறிப்பிடுறார். தொழில் வரி விதிப்பு, புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல், குடிநீர் இணைப்பு, அடிப்படை வசதிகள், பிறப்புச் சான்று, இறப்புச் சான்று, புதிய சொத்து காலிமனை வரி விதிப்பு, பாதாள சாக்கடை திட்டம் இணைப்பு, சொத்து வரி பெயர் மாற்றம், கட்டிட அனுமதி இப்படின்னு நிறைய கொடுத்திருக்கிறார். எப்போ நாலரை ஆண்டு காலம் இந்த மக்கள் மீது அக்கறை வராத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். நாம சொல்லல, ஏன் இத்தனை வருஷம் செய்யல? ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் ஏன் நீங்க மறந்தீங்க? அந்த மக்களுடைய பிரச்சனை நீங்களே சுட்டி காட்டியிருக்கிறீங்க. நாங்க ஒன்னும் எதிர்கட்சி என்ற முறையில் நாங்க சொன்ன வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி பேசுறான்னு சொல்லுவீங்க. உங்களுடைய அடிக்கப்பட்ட இந்த விளம்பர நோட்டீஸ்ல இதையெல்லாம் கொடுத்திருக்கிறீங்க. அப்படின்னா நாலரை ஆண்டு கால நாலு ஆண்டு காலம் இந்த மக்கள் இந்த அடிப்படை வசதிகள் எல்லாம் இல்லாம துன்பப்பட்டு வந்திருக்கிறார் என்பதை திரு ஸ்டாலினே ஒத்துக்கிறார். நாலு வருஷம் கண்டுக்கல. இப்போ அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெறுகிற காரணத்துல இதை எப்படியாவது பேசி தந்திரமா ஓட்டுகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலின் அரங்கேற்றிட ஒரு நாடகம். இதே போல எதிர்கட்சியா இருக்கும்போது ஸ்டாலின், நான் முதலமைச்சர் இருந்தேன், அவர் எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது ஊர் ஊரா போனார், நகரத்தில் வார்டு வார்டா போனாங்க. முதலமைச்சர் போனாரு, துணை முதலமைச்சர் இருக்கிற துணை அமைச்சர் UDHAYANIDHI போனாங்க, திமுக சட்டமன்ற உறுப்பினர், திமுக முன்னாள் அமைச்சர் அங்க ஒரு திட்டு கண்டா பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்து அந்த ஊர் மக்கள்லாம் கூப்பிட்டு உங்களுக்கு என்ன குறை இருக்குது, அந்த குறைய ஒரு தாள் எடுத்து எழுதி ஒரு பெட்டி வைக்கிற பெட்டிகளை போடுங்க, பெட்டியை பூட்டி சீல் வச்சு நான் எடுத்துக்கிட்டு போய் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சீலை உடைச்சு பெட்டியை திறந்து அந்த நீங்க கொடுத்த மனுவை படிச்சு பார்த்து தீர்வு காணும்னு சொன்னாங்க. இப்ப என்ன ஆச்சு? இவ்வளவு பிரச்சனை இருக்குது, இதையெல்லாம் தானே எழுதி பொட்டியில போட்டாங்க. இப்ப சாவி தொலைஞ்சு போச்சு, ஸ்டாலின் தேடிட்டு இருக்கார். சாவி தொலைஞ்சு போச்சு, ஸ்டாலின் தேடிட்டு இருக்கார். ஆக எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகிறார் என்பதை மக்கள் உணர வேண்டும். அத்தனையும் பொய். அது மட்டும் இல்ல, வீடு வீடா வந்து உறுப்பினர் திமுக உறுப்பினர் சேர்த்துறார். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த கட்சியில யாரு வேணாலும் உறுப்பினரை சேர்த்தலாம், விரும்பலாம், அப்படித்தான் இருந்தது. இந்த விருப்பப்பட்டவங்க அந்த கட்சியில சேர வேண்டும்னா அந்த கட்சியுடைய படிவத்தை வாங்கி பூர்த்தி செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா திமுக மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. திமுக உறுப்பினர் குறைஞ்சு போச்சு. வேற வழி இல்லை, வீடு வீடா போய் கதவை தட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி கதவை தட்டி என் கட்சியில சேருங்க, திமுக கட்சியில் உறுப்பினர் சேருங்க, அப்படி சேரலினா உங்களுக்கு மாதந்தோறும் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் நிறுத்திடுவேன், முதியோருக்கு ஆயிரம் ரூபாய் பென்ஷன் கொடு அதையும் நிறுத்திடுவேன், அதோட ஏதாவது நலத்திட்ட உதவி பெற்றீங்களா அதுவும் நிறுத்திடுவேன். இப்படி மக்களை மிரட்டி இன்றைக்கு திமுக கட்சி உறுப்பினர் ஆவது வெக்க கேடு.
ஆக இப்படிப்பட்ட ஒரு கட்சி இருக்குதுன்னா அது தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக கட்சி தான். ஆகவே மக்கள் செல்வாக்கில் இருந்திருக்கின்ற கட்சி, மக்களுக்கு துரோகம் விளைக்கின்ற கட்சி, மக்கள் விரோத ஆட்சி, மக்கள் கொதித்து எழுந்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் அறிந்துதான் இப்படிப்பட்ட திட்டத்தை தீட்டி மக்களை அணுகி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற இருக்கிறார் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, இன்றைக்கு ஸ்டாலின் அரசு ஃபெயிலியர் அரசு ஆகி போச்சு. ஸ்டாலின் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு. ஸ்டாலின் அரசு மாறட்டும் மக்களின் நிலை, மாறட்டும் மக்களின் நிலை, வெல்லட்டும் இரட்டை இலை, வெல்லட்டும் இரட்டை இலை. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. நன்றி, வணக்கம்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.